திரு புரட்சி கவிதாசன், 10 ஆண்டுகளாக பாஜக மத்தியில் ஆட்சி இருக்கிறது. நல்ல பல திட்டங்களை, சிறந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். மூன்றாவது முறையாக மீண்டும் ஆட்சியை அமைப்போம், 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்றெல்லாம் நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையாக சொல்லிட்டு வரீங்க. அப்படி சொல்லிட்டு வர்ற நீங்கள் தமிழ்நாட்டில் பிரதமர் நரேந்திர மோடியுடைய பெயரையோ படங்களையோ பிரதானப்படுத்தலாம். ஆனால் அதிமுகவினுடைய தலைவர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதாவுடைய அவர்களுடைய ஆட்சியை நீங்கள் புகழ்ந்து பேசுவதும் அவர்களுடைய படங்களை பயன்படுத்துவதும் எந்த விதத்தில் அறம் என்று கேட்கிறார்கள்.
இல்ல, இந்த வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்திற்கு மருந்து கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு மனசாட்சி என்பதே கிடையாது. இறந்து போனவர்கள் அமரர்கள், அவர்கள் தெய்வத்துக்கு சமமானவர்கள். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படுவார் என்பதுதான் வள்ளுவம் கண்ட அறம். அதனால யார் கடவுள்னா வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவர்களை வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் அப்படிங்கிறது தான். அதனால தேசியத்திற்கும் தெய்வீகத்திற்கும் எம்ஜிஆர் வந்துட்டு துணையாக இருந்திருக்கிறார், ஜெயலலிதா அம்மையார் துணையாக இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்துல கரசேவை சரியா தவறா என்பது வேறு, ஆனால் ஜெயலலிதா அம்மையார் ஆதரித்தார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதனால பிஜேபியோடு இணக்கமாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, பிஜேபியோடு முரண்பாடாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு என்று பச்சோந்தித்தனம் பண்ணக்கூடிய அதிமுக, திமுக போன்றவர்கள் தமிழ் அடையாளம்
அந்த இடத்துல தான் அந்த கேள்வி. திரு புரட்சி கவிதாசன், இந்த கேள்வி எங்கே வருதுன்னா, இப்போ சொன்னீங்கல்ல, உடன்பாடோடு கூட்டணியில் இருக்கிறப்ப தலைவர்களை பேசுறது ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க, தலைவர்களை புகழ்ந்து பேசுறீங்க. கூட்டணி இல்லை, இப்போ மட்டும் இல்லை, உங்களோட கூட்டணியே இல்லை, 2026 இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் அந்த கூட்டணிக்காக தவம் இருக்கிறீங்க என்றெல்லாம் விமர்சிக்கப்படுகிறது. கூட்டணி இல்லை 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 அந்த சூழல்ல அந்த கட்சி கூட்டணிக்கு வரல, அந்த கட்சியினுடைய தொண்டர்களை வாக்குகளை ஈர்க்க பாஜக முயல்கிறதுன்னு சொல்றாங்க.
அசிங்கம் கேவலப்படுத்துறீங்க. பாரதிய ஜனதா கட்சி சமரசம் பண்ணிக்கிற கட்சி இல்ல. பாரதிய ஜனதா கட்சி எவர் பொருட்டும் எதன் பொருட்டும் சமரசம் செய்து கொள்ளக்கூடிய கட்சி அல்ல. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆகச்சிறந்த குறிக்கோள்கள்ல காஷ்மீர் இணைப்பு என்பதுல நாங்கள் திமுகவோடோ அதிமுகவோடோ சேர்ந்து சமரசம் செய்து கொள்ளவில்லை. காஷ்மீர் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்பதை சொன்னோம், செய்தோம். அதே மாதிரி ட்ரிபிள் தலாக் கொண்டு வருகிற பொழுது இஸ்லாமிய சகோதரிகளை பாதுகாக்கக்கூடிய, இஸ்லாமிய நாடுகளிலேயே புழக்கத்தில் இருக்காத, அங்கீகாரத்தில் இருக்காத ட்ரிபிள் தலாக் என்கிற கண்மூடித்தனமான நடைமுறை தமிழகத்திலே, இந்தியாவிலே இருக்கிறது. அதுவும் இடதுசாரிகள் அதை ஆதரிக்கிறார்கள், இங்க இருக்கிற தேசியவாதிகளை ஆதரிக்கிறார்கள், சமூக நீதி பேசுகிறவர்களை ஆதரிக்கிறார்கள், பெண்ணுரிமை பேசுகிறவர்களை ஆதரிக்கிறார்கள். இங்கே வந்து அம்பேத்கரையும் பெரியாரையும் அண்ணாவையும் புகழக்கூடியவர்கள் ஆதரிக்கிறார்கள். அது வந்து ட்ரிபிள் தலாக் என்பது இஸ்லாமியருடைய சொந்த பிரச்சனை, அதுல இந்திய அரசு தலையிடக்கூடாது, அது பயங்கரவாதம், அது வந்து அவங்களுடைய பர்சனல் ரைட்ல வந்து தலையிடுவது என்றெல்லாம் சொன்னாங்க. ஆனா இஸ்லாமிய நாடுகளிலே அந்த ட்ரிபிள் தலாக் ஹராம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, திருக்குறானுக்கு எதிரானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சரி, நம்ம சார் முத்தலாக்க கடந்து நீங்கள் அதிமுக நாம் தமிழருக்கு வந்துருங்க, தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க, அரசியல் சார்ந்து தேர்தல் களம் சார்ந்து வந்துருங்க.
அப்படி அந்த ட்ரிபிள் தலாக் எது, அதாவது பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க, பாரதிய ஜனதா கட்சி யாருடைய நிழலிலும் நின்று வெற்றி பெற வேண்டிய அவசியமோ தேவையோ எப்போதும் ஏற்பட்டதில்லை.
அப்புறம் ஏன் சார் கூட்டணிக்காக கதவை மட்டும் இல்லை ஜன்னலையும் திறந்து வச்சிருக்கீங்க?
எங்களுக்கு கேசவ பலிராம் ஹெட்கேவார் தான். தேர்தல் என்பது, தேர்தல் அரசியல் என்பது பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கை கோட்பாடுகளை, தத்துவங்களை
சார் தொடருங்க.
பாரதிய ஜனதா தேர்தல் கூட்டணி, தேர்தல் என்பது வேறு, அது ஒரு இடைக்கால ஏற்பாடு. நீங்க வந்து அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்து விட்டதுனால அதிமுகவுடைய கொள்கையை அவர்கள் துறந்து விட்டார்கள் என்று அர்த்தம் அல்ல. திமுகவோடு பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணி வைத்ததுனால பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கொள்கையை துறந்து விட்டது என்று அர்த்தம் அல்ல. அதனால தேர்தல் கூட்டணி என்பது minimum programme between alliance parties. அதனால ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் தான் திமுகவோடோ அதிமுகவோடோ நாம் கூட்டணி வைத்திருக்கிறோம். அவர்களுக்கும் அப்படித்தான். நீங்க எம்ஜிஆரை புகழ்வது, கருணாநிதி ஐயா, ஜெயலலிதா ஐயா,
சார் அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தின்படி அதிமுக உங்கள் கூட்டணிக்குள் வர விரும்பவில்லை. இல்லை அதிமுக சார் நான் கேட்டுறேன், அதிமுக உங்கள் கூட்டணிக்கு வர விரும்பவில்லை.
முதல்ல
அதிமுக கூட்டணிக்கு வர விரும்பாத ஒரு சூழலில் அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி என்பது உங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறதா? அதனால் அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கியை தொண்டர்களை ஈர்க்க மீண்டும் மீண்டும் மறைந்த முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய புகழை நீங்கள் தொடர்ந்து பாடுகிறீர்களா? அவர்கள் புகைப்படத்தையும் பயன்படுத்துகிறீர்களா?
அண்ணா அறிஞர் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை பாராளுமன்றத்துல ஏன் வேண்டும் இன்ப திராவிடம் அப்படின்னு ஒரு பெரும் மழை பெய்ததை போல பாராளுமன்றத்துல வரலாற்றில் நீக்கமர இடம்பெறக்கூடிய வகையில அவர் நிகழ்த்திய பேருரைக்கு ஓடி வந்து ஆரத்தழுவி வாழ்த்து தெரிவித்தது அமரர் வாஜ்பாய் அவர்கள். அதை புரிந்து கொள்ளுங்க. நல்லவர்களை பாராட்டுவது, நல்ல விஷயங்களை பாராட்டுவது என்பது பாரதிய ஜனதா கட்சியுடைய பெருமை குணம்.
அந்த அண்ணா சொன்ன மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுங்கிறத பாஜக பின்பற்றுதுங்கிறீங்க.
ஏதோ நிச்சயமா, அதாவது நான் கேட்கிறேங்க, எம்ஜிஆர் படம் போட்டதுனாலேயே எம்ஜிஆருடைய ஓட்டு போயிரும், ஜெயலலிதா படம் போட்டதுனாலேயே ஜெயலலிதா அம்மாவுடைய ஓட்டு போயிரும், பெரியார் அண்ணா அவர்களை சொன்னதுனாலேயே ஜெயலலிதா அவங்களுடைய ஓட்டு போயிரும் அப்படிங்கிறது பலகீனமான குரல், ஹீனமான குரல்.
சரி
ஏதோ ஒரு வகையில இந்த நாட்டுக்கு முன்னேற்றத்திற்கு வளர்ச்சிக்கு ஆக்கப்பூர்வமாக பங்களித்தவர்களை நினைவு கூறுவதிலே, சொல்லுவதிலே, குறிப்பிடுவதிலே உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்களுடைய கொள்கை வேறங்க.
சரி,
தமிழ்நாட்டில் இருக்க நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த கபடியில ஒரு கோடு போடுற மாதிரி போட்டீங்கன்னா ஒரு கோட்டுக்கு இடது பக்கம் அத்தனை தமிழ்நாட்டு கட்சிகள் இருக்கு, அவங்களோட டிகிரி வித்தியாசம் மட்டும்தான். ஆனா ஒரு கோட்டுக்கு இந்த பக்கம் வலதுபுறம் பிஜேபி மாத்திரம்தான் இருக்கிறது. எங்களோடு எந்த கட்சியும் கொள்கை உடன்பாடு கொள்ளவில்லை.
அப்ப சார் இன்னொரு கேள்வி, ஒரு ஊர்ல ஒருத்தர் எல்லாரும் தள்ளி வைக்கிறாங்க அப்படின்னா, இல்லை எல்லாரும் வந்து விரும்ப மாட்டாங்கிறாங்க, வெறுக்கிறாங்க அப்படின்னா தவறு ஊர் மேலையா அந்த தனிநபர் மேலையா?
ஏங்க, ஒரு தெருவுல ஒதுக்கி வச்சுக்கிட்டு நீங்க ஊரையும் உலகத்தையும் பேசுறீங்க. இந்தியா என்பது பெருந்தேசம், உலகத்தினுடைய துணைக்கண்டம் என்று சொல்வார்கள். இந்தியாவுல பாரதிய ஜனதா கட்சி எங்கும் வியாபித்திருக்கிறது. ஏன் தமிழ்நாட்டுல ஜெயிக்கலையா? இவங்க சொல்ல கால் ஊழல கை ஊழலாம் சொல்லுவாங்க.
தனித்தா அதிமுக அல்லது திமுக கூட்டணி சேர்ந்தா?
ஏற்கனவே 2014 அதாங்க 2016
சீமானா தான் கேட்கிறாரு, திரு சீமானா தான் கேட்கிறாரு.
இல்லைங்க, 2014 இல்லைங்க, 2014 பாரதிய ஜனதா கட்சி தலைமையில மக்கள் தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய முன்னேற்பாட்டில மாபெரும் கூட்டணி இங்க அமைந்தது.
பாஜக ஆமா
அன்றைக்கு பாமக, தேமுதிக எல்லாம் எங்களோடு இருந்தாங்க. அன்னைக்கு 19 விழுக்காடு வாக்கு வங்கியை நிரூபித்ததோடு மாத்திரமில்லாமல்
2 இடங்களில் வெற்றி பெற்றார்கள். திரு கன்னியாகுமரி திரு பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார், தருமபுரி திரு அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றார்கள், கூட்டணி அமைத்து வெற்றி பெற்றார்கள். இங்கே கேள்வி, பாஜக தனித்து நின்று வெற்றி பெற்றிருக்கிறதா?
அதாவது மயிலாடுதுறையில வெற்றி பெற்றிருக்கிறோம், பத்மநாபபுரத்துல வெற்றி பெற்றிருக்கிறோம், ஒசூர்ல வெற்றி பெற்றிருக்கிறோம்.
அதிமுக வென்றிருக்கிறது
இந்த கடந்த ஜனசங்க காலத்திலிருந்தே பாரதிய ஜனதா கட்சி இங்க வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதனால நீங்க வந்து கொச்சப்படுத்துறதுக்கு ஒரு அளவு இருக்குங்க.
சார். இல்லை, இங்கே யார் கொச்சைப்படத்தில் நீங்கள் தவறாக நீங்கள் வந்து அதை சித்தரிக்க வேண்டாம்.
நீங்க
நடப்பு நிகழ்வை, கள நிலவரத்தை, தேர்தல் கடந்த கால வரலாறை சொல்கிறோம். யாரையும் கொச்சப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கமோ அவசியமோ இங்கே இல்லை. தயவு செய்து நீங்கள் இதை தவறாக சித்தரிக்க வேண்டாம், தவறாக சித்தரிக்க வேண்டாம்.
அப்புறம் என்னங்க, தமிழ்நாட்டுக்கு
கள யதார்த்தத்தை ஒரு தலைவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள், அந்த கேள்வியை நீங்கள் தவறாக சித்தரிக்க வேண்டாம், திசை திருப்ப வேண்டாம் என்கிற ஒரு வேண்டுகோளை உங்களிடம் முன்வைக்கிறேன்.
கேளுங்க, பாரதிய ஜனதா கட்சியில
திரு சீமான் அவர்களும் சில கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். எங்களுடைய வாக்கு வங்கியை சிதைப்பதற்காக எங்களுக்கு சின்னம் மறுக்கப்பட்டிருக்கிறது, இது திரு அண்ணாமலை அவர்களுக்கு தெரியாதா, PL Santhosh அவர்களுக்கு தெரியாதா என்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்.
நான் கேட்கிறேங்க, சீமான் அண்ணனை சரியான ஒரு சட்ட நிபுணர்த்தையோ அல்லது அது அல்லாத பட்சத்துல மருத்துவ நிபுணர்த்தையோ போறது நல்லது. ஏன் அப்படின்னா, அதாவது அம்பு இருக்க, அதாவது எய்தவன் இருக்க அம்பை நோவானே.
யார் எய்தது?
நீங்க இந்திய தேர்தல் ஆணையத்தை நம்புறீங்க.
சரி, அதான் சார் உங்கள் கூற்றுப்படி அன்பை நோக வேண்டாம், எய்தது யார்?
இந்திய தேர்தல் ஆணையத்தை
அப்ப
அதான் கேட்கிறேன். ஏங்க, தேர்தல் ஆணையம் உங்களை வந்துட்டு மறுத்து இருக்கிறது, அதை உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் ஏற்று இருக்கிறது, அதற்கான காலகாரியங்களை சொல்லி இருக்கிறது. If it is illegal, if it is wrong, அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? ரிவ்யூ போகணும்.
சார், ஏன் அந்த கேள்வி வருதுன்னா சார், சண்டிகர்ல மேயர் தேர்தல் நடந்துச்சுல்ல சார், சண்டிகர்ல மேயர் தேர்தல் நடந்துச்சுல்ல, நீங்க அதை சொன்னா அப்புறம் நான் ஏதாவது சொல்றேன்.
வீட்டுல
திரு புரட்சி கவிதாசன், சண்டிகர்ல மேயர் தேர்தல் நடந்துச்சு.
பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம் சொல்றீங்க.
அந்த தேர்தல் அதிகாரியை உச்சநீதிமன்றமே அழைத்து, இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு தேர்தல் அதிகாரியை உச்சநீதிமன்றம் அழைத்து கண்டித்திருக்கிறது. அந்த நேரத்தை அதனால தான் இந்த சந்தேகத்தை அதை இதையும் தொடர்பு படுத்தி பார்க்குறாங்க.
நீங்க சண்டிகர் முனிசிபாலிட்டி தேர்தலுக்கு இவ்வளவு நீலி கண்ணீர் வடிக்கிறீங்கல்ல, இந்திரா காந்தி அம்மையாருடைய ஆட்சியில் என்ன நடந்தது? அவருடைய தேர்தல் வெற்றி பெறாது என்று சொன்ன காரணத்திற்காகவே இருண்ட சொல்ல முடியும்.
ஆமா, அவர்கள் செய்த தவறுக்கு மக்கள் தண்டித்து விட்டார்கள். அப்ப அதை தான் நீங்க செய்வேன்னு சொல்ல வரீங்களா?
இல்லையா?
இல்லை அதை தான் நாங்கள் செய்வோம், அவங்க செஞ்சாங்க அப்போ நாங்களும் அதை செய்வோம் வரீங்களா நீங்க?
சண்டிகர்
அப்போ நீங்கள் ஒரு மாற்று சக்தியாக காங்கிரசுக்கு மாற்றாக வந்த பாஜக, காங்கிரஸ் செய்ததே நாங்களும் செய்வோம்னா அப்புறம் பாஜக எதற்கு?
ஒரு சிறிய நகராட்சிங்க. சண்டிகர் என்பது ஒரு சிறிய நகராட்சி இல்லைங்க. சண்டிகர் என்பது ஒரு சிறிய மாநகராட்சி. அங்கே நடந்தது குற்றமெனில் சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டும். அது வந்து பிஜேபியா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டும். அங்கே நடக்கக்கூடிய விஷயத்துக்கு PL Santhoshji அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் JP Nadda அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் நீங்கள் முடிச்சு போடுவதுதான் மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவது மாதிரி கேவலமாக இருக்கிறது.
சம்பந்தமில்லை, தொடர்பு இல்லாமல் நீங்கள் கேள்வி எழுப்புறீங்கன்னு சொல்றீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம்.